அன்பு மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலான கணித கற்கண்டு சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் உங்கள் வகுப்பிற்கு தேவையான அனைத்து வீடியோக்களும் அப்லோட் செய்வேன். சரி, இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம ஜாமெண்ட்ரியில ஜாமெண்ட்ரின்னு என்ன அப்படிங்கிற ஒரு அறிமுகத்தோட நம்ம பாடத்தை துவங்கலாம். சரியா? பாத்தீங்கன்னா geometry வடிவியலுங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம ஜாமெண்ட்ரின்னு என்ன? ஜாமெண்ட்ரினா வடிவியல். இப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே ஒரு ஏதாவது ஒரு உருவங்கள் இருக்கும், அப்படிதானே? இப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்துங்களேன், பீரோ, கட்டில், மேசை அனைத்துமே என்னது ஏதாவது ஒரு உருவத்துல இருக்கும், ஏதாவது ஒரு வடிவத்துல இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்ப ஃபேன் எடுத்துங்க, அதோட நம்ம ஓட்டக்கூடிய மிதி வண்டியோ பைக்கோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோடைய சக்கரம் வந்து என்ன வடிவத்துல இருக்கு? வட்ட வடிவத்துல இருக்கு. இப்போ எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும் நமக்கு வடிவில் இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு கட்டுவதற்காக கட்டுமான பொருட்கள், கைவினை பொருட்கள் எல்லாம் செய்யறதுக்கு எல்லாமே ஏதாவது ஒரு உருவங்களை பேஸ் பண்ணி தான் பண்ணாங்க. அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் நம்ம வடிவங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் நம்ம பாடப்பகுதியில வடிவியல் என்ன, அந்த வடிவியல் பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நமக்கு பாடமா கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு உருவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சதுரம் எடுத்துங்களேன், சதுரம் ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா சதுரத்துக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு? நான்கு பக்கங்கள் இருக்கு. சரியா? அப்புறம் நான்கு பக்கங்கள் இருக்கு, நான்கு கோணங்கள் இருக்கு, அனைத்து பக்கங்களும் சமம். இதே போல மற்ற உருவங்கள் எல்லாம் கூம்புன்னு என்ன, செவ்வகம், அப்புறம் வட்டம், அரை வட்டம், கால் வட்டம், அதோடைய பண்புகள், இதை பத்தி எல்லாம் படிக்கிறதா நமக்கு geometry சொல்றோம். சரியா? geometry அதை பத்தி நம்ம விளக்கமா பார்க்கலாம். இது வந்து geometry பற்றிய ஒரு அறிமுகம் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, geometry வடிவியல், INTRODUCTION about geometry, வடிவியல் பற்றிய அறிமுகம்.
Geometry means the measurement of the earth. ஜாமெட்ரிங்கிறது புவியின் அளவீடுன்னு சொல்றோம். ஜாமெட்ரிங்கிறது புவியின் அளவீடு. It includes the study of the properties of shapes and its measures. இப்போ ஒரு ஷேப் எடுத்துக்கிட்டா அதோடைய ப்ராப்பர்ட்டி, ப்ராப்பர்ட்டினா பண்புகள், அதோடைய பண்புகள், மெஷர்ஸ்னா அதோட அளவுகள் பத்தி படிக்கிறது தான் என்னன்னு சொல்றோம் geometry. சரியா? இன் ஏன்ஷியன்ட் டே, பழங்காலத்துல geometry was developed for the practical purposes of constructions, surveying and various crafts. அந்த காலத்துல எதுக்காக geometry பயன்படுத்துனா, இப்போ ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கான கட்டுமானத்துக்கு, சரியா? இப்போ ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கு உண்டான அமைப்பு, அப்புறம் ஜன்னல் வைக்கிறோம், அதுக்கு என்ன ஷேப்பு, சரியா? ஏன்னா இப்போ செங்கல் எடுத்துக்கிறேன், செங்கல் வந்து என்ன வடிவத்துல இருக்கும்? செங்கல் பாத்தீங்கன்னா கன செவ்வகம், கியூபாய்ட் ஷேப்ல இருக்கும். சரியா? அப்புறம் சர்வேயிங் அண்டு சர்வேயிங்னு பாத்தீங்கன்னா நில அளவீடு அண்ட் வேரியஸ் வேரியஸ் கிராஃப்ட்னா கைவினை பொருட்கள், இதெல்லாம் செய்யறதுக்காக நம்ம வந்து geometry பயன்படுத்தினாங்க. Nature evolves out of simple geometrical shapes and patterns from tiny atoms to huge galaxy. அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய சின்ன அணுக்கள் இருந்து அப்புறம் அண்ட வரைக்குமே எல்லாமே ஒரு ஜாமெட்ரிக்கல் ஷேப்போட தான் இருக்கு. சரியா? அடுத்து vehicles like cycle, cars, bus are designed using geometrical concept. இந்த ஜாமெட்ரிக்கல் கான்செப்ட் வச்சுதான் மிதிவண்டியோ, கார்ஸ், மகிழுந்து, அப்புறம் வேற எந்த வாகனமா இருந்தாலும் சரி, அது எல்லாமே நம்ம ஜாமெட்ரிக்கல் ஷேப்பை பேஸ் பண்ணி தான் அதை வந்து வடிவமைக்கிறாங்க. டிசைன், டிசைனா வடிவமைக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப தேன் கூடுகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த தேனீக்கள் எல்லாம் கூடு கட்டியிருக்கும் இல்லையா, அது என்ன வடிவத்துல கட்டியிருக்குன்னா அறுகோண வடிவத்துல, ஒவ்வொரு அறைக்கும் பாத்தீங்கன்னா அறுகோண வடிவத்துல இருக்கும். ஹெக்ஸகான் இன் ஹனிகோம், ஹனிகோம்னா என்ன பாத்தீங்கன்னா தேன் கூடு. ஓகே, இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு அதோடைய டிரான்ஸ்லேஷன் இந்த பக்கம் எழுதியிருக்கேன். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். சரியா? இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க வந்து மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிட்டு அதோட அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. உங்களுக்கு sixth std சம்பந்தமான வீடியோக்கள் வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண பண்ண உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகே, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ண சொல்லுங்க. அடுத்து பாருங்க, வடிவியல் என்பது புவியின் அளவீடு ஆகும். இது வடிவங்களின் பண்புகளையும் அவற்றின் அளவைகளையும் உள்ளடக்கியதாகும்.
பழங்காலங்களில் கட்டுமானத்திற்கும் நிலங்களை அளப்பதற்கும் பல்வேறு கைவினை தொழில்கள் போன்ற செயல்களின் தேவைகளுக்கும் வடிவியல் உருவாக்கப்பட்டது. எதுக்காக வடிவியல் உருவாக்கப்பட்டிருக்காங்கன்னா, அதாவது நம்ம வீடு கட்டுவதற்காகவும் கைவினை தொழில்கள் செய்யறதுக்காகவும் அப்புறம் நிலத்தை வந்து அளக்கிறதுக்காகவும் இந்த வடிவியல் வந்து பெரிதும் பயன்படு பயன்படுத்தப்பட்டது. இயற்கை சிறிய அணுவிலிருந்து பெரிய அண்டங்கள் வரை வடிவியல் வடிவியல் வடிவங்களையும் அமைப்புகளையும் கொண்டு பரிணமிக்கிறது. சரியா? உலகத்துல இருக்கக்கூடிய சின்ன அணுக்களா இருந்தாலும், ஸ்மால் ஆட்டமா இருந்தாலும் அது வந்து பெரிய அண்டங்கள், கேலக்சி வரைக்குமே எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஷேப் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஷேப் இருக்கு. சரியா? ஷேப் இல்லாத எந்த பொருளுமே கிடையாது. அது நேச்சரா இருந்தாலும் சரி, ஆர்டிபிஷியலா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே எந்த பொருளா இருந்தாலும் அதுக்கு ஷேப் இருக்கு. சரியா? அடுத்து மிதிவண்டி, மகிழுந்து, பேருந்து போன்ற வாகனங்களை வடிவமைப்பிற்கும் வடிவியல் கருத்துக்களை பயன்படுத்தி பயன்படுத்தப்படுகின்றன. சரியா? இப்ப எந்த ஒரு மேனுஃபேக்சரிங்கா எடுத்தாலும், காரு, பைக்கு, ஏரோப்ளேன், எந்த வெஹிக்கிள்ஸ் எடுத்தாலுமே எல்லாமே ஒரு ஷேப்பை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, வடிவமைப்பாங்க. அடுத்து தேன் கூட்டில் அருங்கோண வடிவம் இருப்பதை நாம் காணலாம். தேன் கூட்டில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருங்கோண வடிவம், அந்த அறைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தேன் கூடு அருங்கோண வடிவத்துல அமைச்சிருக்கு. இது எல்லாமே ஜாமெட்ரிக்கல் பேஸ் பண்ணி இயற்கை. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இயற்கையில் இருக்கக்கூடிய பூவெல்லாம் பாருங்களேன், செம்பருத்தி பூ பாருங்க, அது ஒரு ஷேப்ல இருக்கும். சரியா? செம்பருத்தி பூ, அப்புறம் இலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு ஷேப்ல இருக்கும். சரியா? இந்த வீடியோல நீங்க geometry என்னங்கிறத ஒரு அறிமுகத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க இந்த வீடியோ வந்து மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க, பெல் ஐக்கான கண்டிப்பாக அடுத்து மீண்டும் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பாடங்களை வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே.